அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur ayyappan. நம்மளுடைய பாரம்பரியமான தென்னை மரத்தை பற்றி தான் நான் பார்க்க போறேங்க. இப்போ இன்னைக்கு எத்தனையோ மரம்லாம் தென்னை மரம்லாம் வந்துருச்சு. நெட்டை மரங்கிறாங்க, குட்டை மரங்கிறாங்க, அப்புறமேட்டு ஹைபிரிட் ரகத்தில் வந்து நிறைய தென்னை மரம்லாம் வந்துருச்சுங்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா செங்கல்ங்கிறாங்க, நிறைய ரகமாலாம் பாரம்பரியமான தென்னை மரம் அப்படின்னு சொல்லலாம்.
நம்மளுடைய
இந்த தென்னை மரம் சொல்ல போனால் என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய தாத்தா காலத்துலேருந்து வச்சிருக்காங்க. நாங்கள் இந்த தென்னை மரத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்தை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நாங்கள் வளர்த்திட்டு இருந்தோங்க. இதை வளர்த்திக்கிட்டு இருந்துட்டு அது ஒரு கால சூழ்நிலையால ஒரு சில டைமில வந்து எங்க காடெல்லாம் தோட்டத்தெல்லாம் பிரிக்கும் போது இப்போ வண்டி தடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தென்னை மரத்தை எல்லாம் வெட்டிட்டுங்க. வெட்டுற சூழ்நிலையில அப்ப வந்து எங்க கிட்ட இந்த தென்னை மரத்துல இருந்து எங்க ரகத்தை வந்து எங்க அக்கா வீட்டுல வந்து நாகமரை வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் நாகமரை அப்படிங்கிற ஊர்ல கிராமத்துல தான் எங்க அக்கா வீட்டுல இருக்காங்க. அங்க வந்து அந்த தென்னை மரத்தை எடுத்து போயிட்டு அவங்க அங்க தேங்காய் மரம் போட்டாங்க. அவங்க வந்து ஒரு தென்னை மரம் ஒரு 5-6 மரம் போட்டு அவங்க வேற லெவல்ல தேங்காய் இருந்துச்சு. அதன் பிறகு இப்ப எங்க அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா, இப்ப எங்களுக்கு தேங்காய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எங்க அக்கா வீட்டுல இருந்து அந்த மரத்துல இருந்து தேங்காய் எடுத்து வந்து தான் இப்ப அந்த பாரம்பரியமான முறையில இந்த தென்னை மரத்தை எல்லாமே இப்ப சாகுபடி செஞ்சு வச்சிருக்காரு. நம்மளுடைய பாரம்பரியமா முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த தென்னை மரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தேங்காய் வந்து முத்தி அந்த நெத்து வந்து கீழே விழுந்த பிறகு அந்த தேங்காய் நெத்து எடுத்து முளைக்க போட்டா அந்த தேங்காய் நெத்து எவ்வளவு நாளையில முளைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில தேங்காய் நெத்து வந்து பாத்தீங்கன்னா 3 மாசத்துல முளைச்சிரும், ஒரு சில தேங்காய் நெத்து வந்து 4 மாசத்துல முளைக்கும், ஒரு சில தேங்காய் நெத்து 5 மாசம் 6 மாசம், இந்த மாதிரி ஒரு சில தேங்காய் நெத்து முளைக்கும். இந்த முளைக்கக்கூடிய டைமை வச்சுதான் நம்மளால முன்னோர்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, இந்த மரம் 3 மாசத்துல வந்து அந்த தேங்காய் நெத்து முளைச்சு வந்துருச்சுன்னா இந்த தென்னை மரம் வந்து 3 வருஷத்துக்குள்ள 3 ஆண்டுக்குள்ள வந்து இந்த தென்னை மரம் தேங்காய் காய்ச்சிரும் அப்படின்னுவாங்க. அதே 4 வருஷம்னா 4 வருஷத்துக்குள்ள வந்துடும், 4 மாசம் அப்படின்னா 4 வருஷத்துக்குள்ள வந்துடும் அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி பாரம்பரியமான ரகம். இப்ப பார்க்கக்கூடிய மரம் எல்லாமே இந்த தென்னை மரம்லாம் வச்சு ஒரு 4 ஆண்டுகள் தான் ஆகுது. இது குறிப்பா எங்க அண்ணனுடைய தோட்டத்துல தான் இருக்கு. எங்க அண்ணன் வந்து இது எல்லாமே இந்த 4 வருஷத்துக்குள்ள தான் வச்சாரு. இப்ப பாருங்க, இந்த தேங்காயை பாக்குறதுக்கே நமக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். இப்ப இந்த இளநீ அப்படின்னு சொன்னா, இப்ப அந்த காலத்துல இளநீ இளநீ அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுலாம் வரும். அந்த பாட்டுல வர மாதிரி சப்புன்னு இருக்கு, உப்பு கறிக்கு, இந்த மாதிரிலாம் டைலாக்லாம் சொல்லுவாங்க. அந்த பாட்டுல வர வார்த்தையில வரும். ஒரு சில மரத்துல பாத்தீங்கன்னா அந்த தேங்காய் இளநீ சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ரொம்ப சூப்பரா இருக்கும், அப்படியே இனிப்பா இருக்கும், ரொம்ப தித்திப்பா இருக்கும், அவ்வளவு அற்புதமா இருக்கும் அந்த இளநீ. ஒரு சில மரத்துல பாத்தீங்கன்னா அந்த இளநீ குடிச்சா ஏன்டா குடிச்சுங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா உப்பு கரிச்சிட்டு பச்சை தண்ணியில நம்ம வந்து பச்சை தண்ணியில வந்து உப்பு போட்டு கலந்து குடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரகத்துல தான் இருக்கும். ஆனா இந்த இளநீ எல்லாம் குடிச்சீங்கன்னா செம டேஸ்ட். அது மட்டும் இல்ல, ஒரு சில தேங்காய் மரத்துல இப்ப நானே ஒரு மரம் வச்சிருக்கேன், தேங்காய் இளநீ மட்டும் இவ்வளவு பெருசு இருக்கு, தேங்காய் வந்து உள்ள பாத்தீங்கன்னா இவ்வளவு சைஸ் தான் இருக்கு. ஆனா ஒரு சில மரத்துல தேங்காய் பார்த்தா சின்ன சைஸா தான் இருக்கும். ஆனா இளநீ பாத்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த தண்ணி பாத்தீங்கன்னா 1/2 லிட்டர் வரும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்ப நீங்க பாக்குற இந்த தேங்காய் இளநீ வந்து வேற லெவல்னு சொல்லாங்க. இந்த இளநிக்குள்ள நம்ம வந்து வெட்டி எடுத்து பார்த்தா குறைஞ்சது சொம்புல 1/2 லிட்டருக்கும் மேலதாங்க தண்ணி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மரம். நம்முடைய முன்னோர்கள் செஞ்ச மாதிரி நம்மளுடைய பாரம்பரியமான எவ்வளவு பெரிய தென்னை தோட்டம் வைக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, பாரம்பரியமான முறையில் இந்த மாதிரி தென்னை மரங்களை பாரம்பரிய முறையில் எடுத்து நம்ம வைக்கும் போது இது நீண்ட நாட்கள் கொடுக்குதுங்க. காய் வந்து ஒரு கச்சிதமா கிடையாது. இப்போ குறைஞ்சது ஒரு ரொம்ப நாளைக்கு இந்த மரம் ஹைட்டு அண்ணாந்து பார்த்தா கூட, இப்படி தலையை அண்ணாந்து பார்த்தா கூட தலையே வலிக்கும். அவ்வளவு ஹைட்டு வந்தா கூட இந்த தேங்காய் வந்து குறையில்லாம காய்ச்சிக்கிட்டே இருக்குது. அது பாட்டுக்கு காய்ச்சிக்கிட்டே போயிட்டு இருக்குது. ஆனா இந்த ஹைபிரிட் ரகம், இந்த மாதிரி நெட்டை மரம், குட்டை மரம், இந்த மாதிரி மரத்தை வாங்கிட்டு வந்து வைக்கும் போது அது என்ன ஆகுதுன்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வரைக்கும் பாரம்பரியமானது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளதுன்னு நம்ம சொல்லலாம்.
இந்த மரம் வந்து காய்க்காது.
இந்த மரத்தை எப்படின்னு கேட்டா இந்த மாதிரி ரகத்துல பாருங்க, எங்கேயாச்சும் இந்த மரத்துல எங்கன்னா சொத்த இருக்கிறத பாத்திருக்கீங்களா? எங்கேயாச்சும் பார்த்தா ஹைபிரிட்னு சொல்லக்கூடிய இந்த மரத்துல வந்து எல்லா மரத்தையும் இந்த மாதிரி காயில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே அந்த மரமறையா வரவும் ஒரு மாதிரி ஆயிருது.
முழு முழுன்னு அப்படியே
அதுக்கு அப்புறமேட்டு அதுக்கு ஸ்பெஷலா உரம் கொடுக்கணும், மருந்து அடிக்கணும், அப்புறமேட்டு தென்னை மரத்துலயே வந்து ஊசி போடணும். இந்த மரத்துக்குலாம் சொல்ல போனா தண்ணி தவிர வேற எதுவுமே கொடுத்தது இல்லைங்க. இந்த மரத்துக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஏதாவது தண்ணி ரெகுலரா பாஞ்சிட்டு இருக்குது. இதுக்கு மேல அந்த என்ன காண்டாமிருகம் வண்டு வருது, அதுக்கு தான் போடணும் மருந்துங்கிறாங்க, அதுவும் கிடையாது. கீழெல்லாம் சுண்ணாம்பு கிண்ணாம்பெல்லாம் அடிச்சு கரையான் பிடிக்குது, அது எதுவுமே கிடையாது. அது பாட்டுக்கு ஆட்டாம்பாட்டிக்கு நல்லா நீட்டா வரக்கூடியதுதான் நம்மளுடைய பாரம்பரியமான தென்னை ரகம். இந்த மாதிரி தென்னை மரங்களை வந்து வீட்டாண்ட வளர்க்கலாம்.
தென்னை மரத்தை வீட்டுக்கு கண்டிப்பாக வளர்க்கணும்.
2 மரம் வளர்க்கலாம், ஒரு மரம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த 2 மரம் வளர்க்கும் போது நமக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு நமக்கு இளநீ வேணும், இப்ப நமக்கு ஒருத்தர் அம்மா ஒருத்தர் ஒரு உடம்பு சரியில்லாம போயிருது, கூலிங்கே வேணும் அப்படிங்கும் போது அந்த மாதிரி டைமிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தென்னை இளநீ தான் வந்து நிறைய பேர் யூஸ் பண்றாங்க, நிறைய குடிக்கிறாங்க. இப்ப எல்லா இடத்துலயும் ஒரு இளநீ 40 ரூபா 50 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில தான் இளநீ போயிட்டு இருக்குது. அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ரகத்தை நம்ம வந்து வீட்டுக்காண்டா கண்டிப்பா வளர்க்கணும். ஒரு 2 தென்னை மரம் இடம் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு அல்லையிலயோ ஏதாவது சைட்லயோ வச்சா அது பாட்டுக்கு நமக்கு எந்த இடைஞ்சலும் பண்றது இல்லைங்க. இந்த தென்னை மரத்துல வர்ற அத்தனை இதுவுமே நமக்கு உபயோகப்படுது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த தேங்காய் உள்ள இருக்கக்கூடிய அந்த ஓடு இருக்குது இல்லையா, அந்த ஓடும் நமக்கு அடுப்புல போட்டா அவ்வளவு அற்புதமா எரியும். இந்த மேல இருக்கக்கூடிய மட்டையும் அப்படிதான். இந்த மட்டையும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இந்த மாதிரி நெல்லு வேவிக்கிறாங்களே, கிராமத்துல நெல்லெல்லாம் வெடிச்சிட்டு நெல்லு வேவிக்கிறதுக்கு யூஸ் பண்றதுக்கு இந்த மட்டை அவ்வளவு அற்புதமா கேக்குது. இந்த தென்னை மரத்துல வரக்கூடிய இந்த தென்னை மட்டை வந்து பாத்தீங்கன்னா இந்த செங்கல் சூளை இந்த மாதிரி முக்கியமானதுக்கெல்லாம் இது அவ்வளவு அற்புதமா நல்லா நீட்டா இருக்குது. இந்த மாதிரி மட்டையெல்லாம் யூஸ் ஆகுது. அப்படிப்பட்ட இந்த மாதிரி அற்புதமான தென்னை மரங்களை மறக்காம வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், நாட்டை காப்போம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா இந்த மாதிரி தென்னை மரம் வீட்டாண்டி நம்ம வளர்க்க வேண்டிய மரம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தென்னை மரங்களை வளர்க்கலாம்.
ஒவ்வொரு வீட்டான
குறைஞ்ச ஒரு 2 மரம், அதிகபட்சம்னால ஒரு 2 மரம் வளர்த்தனாவே நமக்கு ஏகப்பட்ட இளநீ கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான மரங்களை நம்ம வளர்த்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அது அந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ பதிவு போடுறோம். அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Mettur ayyappan. நன்றி, வணக்கம்.